வணக்கம் மக்களே. நோட்டிஃபிகேஷன் டோன் வந்தாலே போதும், ஃபோன் எடுத்து அது என்னன்னு பார்க்காம நம்மளுக்கு வேலையே ஓடாது. ஆனால் அந்த எஸ்எம்எஸ் டைட்டில் இருக்கக்கூடிய எஸ்டிபிஜி இந்த லெட்டர்ஸ் என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஒவ்வொரு லெட்டருக்குமே ஒவ்வொரு மீனிங் இருக்கு. S service, P promotion, T transaction, G government. இந்த கேட்டகரிஸ்லாம் இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய டிஎல்டி சிஸ்டம் மூலமாக தான் எஸ்எம்எஸ்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக அசைன் ஆகுது. இதனால ரேண்டம் ஸ்கேம் மெசேஜஸ் முக்கியமான எஸ்எம்எஸ் கூட மிக்ஸ் ஆகாது. ஓடிபி, பேங்க் அலர்ட் போன்ற இம்பார்ட்டண்ட்டான மெசேஜஸ் வேற, ஆட் மெசேஜஸ் வேற, இதெல்லாம் மிக்ஸ் ஆகாம பாதுகாப்பாக வரும். ஒரு கம்பெனி அவங்களோட எஸ்எம்எஸ்ஸை எஸ்பிடிஜி இந்த கேட்டகரிஸில் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இது மூலமாக தான் டெலிகாம் கம்பெனிஸ் எஸ்எம்எஸ்ஸை டெலிவரி பண்ணுறதுக்கு முன்னாடி சென்டரை வெரிஃபை பண்ணுறாங்க. இது மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணாத பல்க் சென்டர்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய ஸ்கேம் மெசேஜஸை தடுக்கலாம். முக்கியமாக டி கேட்டகரியிலேருந்து வரக்கூடிய மெசேஜ்னா அது வெரிஃபைடு சென்டர் கிட்ட இருந்து தான் வரும். ஸோ அதை நம்பிக்கையை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு லெட்டரை பார்த்தாலே போதும், அதுதான் உங்கள் பாதுகாப்புக்கான சிக்னலாக இருக்கும்.